பொன்னாங்கண்ணி கீரை ரொம்பவே ஆரோக்கியமானது. அதை வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து இந்த மாதிரி நம்ம வாங்கிடுவோம். அந்த கீரையை வாங்கினதுக்கு அப்புறம் அந்த தண்டை வந்து தூக்கி போட்டுருவோம். அப்படி போடாம ஒரு நம்ம வீட்டுல என்ன மண் இருக்கோ அந்த மண்ணில் வந்து தண்ணி ஊத்தி இந்த மாதிரி நல்லா லூசா இருக்கிற மண்ணில் வந்து நீங்க நட்டு வச்சீங்க அப்படின்னா அது வந்து ரெண்டு மூணு நாள்ல அந்த இலைகள் விழ ஆரம்பிச்சிடும். ஒரு வாரத்துல உங்களுக்கு இலைகள் அந்த மாதிரி நல்லாவே வரும், தெரியும். நீங்க வந்து அதை வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நம்ம பண்றப்ப நம்ம வீட்லயே நம்ம வந்து வளர வச்ச கீரையை நம்ம பயன்படுத்துறப்ப ரொம்ப ஆரோக்கியமாவும் இருக்கும். இந்த கீரை மட்டும் நம்ம அடிக்கடி இந்த மாதிரி நம்ம ஈஸியா செய்யக்கூடிய, சுலபமா நம்மளே வளர்க்கக்கூடிய ஒரு கீரை. இதை ட்ரை பண்ணலாம். ஆனா பொன்னாங்கண்ணில நிறைய விஷயங்கள் இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம்.
இப்போ
இதுல சிவப்பு பொன்னாங்கண்ணின்னு இருக்கு, பச்சை பொன்னாங்கண்ணி இருக்கு.
அது என்னோடது, என்னோட போமா பெருசுலாம் என்னோட, குட்டிலாம் உங்களோட.
ரெண்டுமே இந்த மாதிரி நீங்க நட்டு வைக்க முடியும். இதுல வந்து நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்கள் கீரைனாலவே இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரையில வந்து இரண்டு வகைகள் இருக்கு. இதுல வந்து சீம பொன்னாங்கண்ணி, நார்மல் பொன்னாங்கண்ணி, இந்த மாதிரி நம்ம நாட்டு பொன்னாங்கண்ணி அப்படின்னு நம்ம சொல்றது.
ம்.
இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து உடம்புக்கு, மனம் மனசுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிடறதுனால தூக்கம் வரல அப்படிங்கிற பிரச்சனை நீங்கி நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும். இது வந்து நரம்பு மண்டலத்தை சீர் செய்யறதுக்கும், இந்த நரம்பு பிரச்சனையை குணமாக்குறதுக்கும் பொன்னாங்கண்ணி ரொம்பவே உபயோகமா இருக்கு. ஞாபக சக்தியை தூண்டுறதுக்கும் பொன்னாங்கண்ணி. குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி இந்த பொன்னாங்கண்ணி கீரையை கொடுக்கறதுனால அவங்களோட ஞாபக சக்தி அதிகரிக்கும்.
நீ வைக்க கூடாது, நான் தான் வைப்பேன்.
ஈரலை வந்து நல்லா பலப்படுத்தும். மஞ்சக்காமலெல்லாம் வராம நம்ம எதிர்த்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் சொல்லிக்கிட்டே போலாம். நமக்கு தலைமுடி பிரச்சனை இருக்கா, பார்வை குறைபாடுகள் இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஏழு நாட்கள் நம்ம வந்து தொடர்ந்து பொன்னாங்கண்ணி கீரைகளை சாப்பிட்றதுனால பார்வை சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி கூட இருக்கு. அதனால இந்த பொன்னாங்கண்ணி கீரை கிடைச்சது அப்படின்னா இந்த மாதிரி வாங்கி நம்ம வீட்டுல நட்டு வச்சு நம்ம வளர்த்து சாப்பிட்றப்ப ரொம்பவே ஆரோக்கியம் பெறலாம். இந்த மாதிரி நிறைய ஆரோக்கியமான வீடியோஸ் பார்க்க நம்ம health is wealth like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.